அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். மீன ராசிக்கார நண்பர்களே, அக்டோபர் 2க்கு மேல் நிச்சயம் இது நடக்கும். இதை செய்தால்தான் உங்களுடைய வாழ்க்கையில நீங்க நிச்சயமா இந்த சில விஷயங்களிலிருந்து தவிர்க்க முடியும். உங்களுடைய வாழ்க்கையில் இது நாள் வரைக்கும் உங்களை சுற்றி உங்க கண்ணு முன்னாடின்னு பல துன்பங்கள் கஷ்டங்கள் என நடந்து கொண்டே இருந்திருக்கும். முக்கியமா சொல்லணும்னா இந்த மீனராசிக்காருடைய வாழ்க்கையில இந்த வாழ்க்கையே போதுண்டாப்பா சாமி, இந்த வாழ்க்கையில என்னோட இப்பவே முடிச்சுட்டு என்னை கூப்பிட்டுக்கிட்டா கூட சந்தோஷம்தான் அப்படின்ற மாதிரி தான் இருப்பாங்க. இவங்களுடைய வாழ்க்கையில நிம்மதின்ற ஒரு விஷயம் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா அவ்வளோ சீக்கிரத்துல கிடைக்காதுங்க. ஏதாச்சும் ஒருத்தர் விஷயங்கள் ஒருத்தங்களுக்கு நிம்மதியை உடனே கொடுத்துரும். ஆனா இவங்களுக்கு மட்டும் இந்த நிம்மதின்ற ஒரு விஷயம் அவ்வளோ எளிதில் வாழ்க்கையில கிடைக்காது. தேடுவாங்க, நிம்மதியை தேடி தேடி அலைவாங்க. ஆனா ஒரு நாள் கூட அந்த சந்தோஷமான வாழ்க்கையை அவங்களால வாழ முடியாமலே போயிடும். இதுக்கெல்லாம் காரணம் தான் என்ன சாமி? நாங்களும் வாழ்க்கையை வாழ தான் பார்க்குறோம், சந்தோஷமா இருக்க தான் பார்க்குறோம். ஆனா இந்த நிம்மதி சந்தோஷங்கிறது எங்களுக்கு மட்டும் கிடைக்கலையே, மற்றவங்க எல்லாம் நல்லா தான் இருக்காங்க, தப்பு செய்யறவங்க எல்லாம் நல்லா இருக்காங்க சாமி, நான் நல்லா இருக்கணும்னு நினைக்கிறேன், உண்மையா இருக்குன்னு நினைக்கிறேன், யாருக்கும் கெடுதல் பண்ணாம இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனா என்னுடைய வாழ்க்கை மட்டும் ஏன் சாமி இப்படி போய்கிட்டு இருக்கு? இந்த வாழ்க்கையவே இப்பவே நிறுத்திட்டு அப்படியே போயிடலாம் போல, கடவுள் என்னை கூப்பிட்டுக்கிட்டா சந்தோஷமா இருக்கும் போலன்ற எண்ணங்கள் தான் சாமி இருக்குது. இந்த வாழ்க்கையை ஏன் வாழ்றோன்னு தெரியல, இந்த வாழ்க்கையை ஏன் வாழணுன்றதும் தெரியல, இந்த வாழ்க்கையில ஒரு பிடிப்பே இல்லையே சாமி, எப்படிப்பட்ட வாழ்க்கையை வாழணுமா அப்படின்ற ஒரு சகல கஷ்டம். முக்கியமா இந்த மீனராசிகளுக்கு இருக்க பெரிய பெரிய பிரச்சனை என்ன தெரியுமாங்க? செல்வ பிரச்சனை இல்லைங்க, குடும்பத்து பிரச்சனை கிடையாதுங்க, மன நிம்மதிங்கிறது இருக்காது. புரியுதுங்களா? இவங்களுடைய வாழ்க்கை, இந்த மீனராசிகளுடைய வாழ்க்கையில சொல்ல போனா மன நிம்மதின்னு ஒண்ணு இல்லாம தொலைச்சி வாழ்க்கையவே சீரழிக்கக்கூடிய நிலைமையில சுத்தி சுத்தி வந்துகிட்டு இருப்பாங்க. என்ன பண்றதுன்னே தெரியாது இவங்களுக்கு. செல்வம் இல்லைன்னா கூட ஒரு நாள் சில சில நாட்கள் கஷ்டப்பட்டோம் அப்படின்னா ஓரளவுக்கு கிடைச்சிரும் இவங்களுடைய வாழ்க்கையில. அது போல நிலைமைகள் வந்தாலும் இவங்க அதை பத்தி அதிகமா இது பண்ணாம வாழ்க்கையில எப்படியாவது கஷ்டப்பட்டு முன்னேறணும்ன்ற உழைச்சி வந்துருவாங்க முன்னாடி. குடும்ப பிரச்சனை இருந்தா கூட அதை பேசி கொஞ்சம் அப்படி இப்படின்னு சரி பண்ணி ஏதோ அப்படி இப்படின்னு சரியாக்கிடுவாங்க. ஆனா மன நிம்மதிங்கிறது இல்லை அப்படின்ற போது எப்படிப்பட்ட வாழ்க்கை வாழ முடியும்? எவ்வளவுதான் சொத்துக்கள் சேர்த்து வச்சிருந்தாலும் சரி, எவ்வளவுதான் சொந்த பந்தங்கள் வந்து எவ்வளவுதான் உறவினர்கள் இருந்து குடும்பத்தார்கள் இருந்தாலும் நிம்மதியான ஒரு வாழ்க்கை இல்லைன்னா எப்படிங்க அதை வாழ முடியும்? இவங்களுடைய வாழ்க்கையில மன நிம்மதிக்கான காரணங்கள் என்ன தெரியுமா? இவங்களுக்குன்னு யாராச்சும் இருக்காங்களா? நமக்குன்னு யாராச்சும் நம்ம மேல அன்பு காமிப்பாங்களா? நமக்காக யாராச்சும் இருப்பாங்களான்ற குழப்பமும், நமக்காக நம்மளை சுற்றி இருக்கவங்க எல்லாருமே துரோகம் பண்றாங்களே, ஏன் அப்படி இருக்காங்க அப்படின்ற எண்ணங்களும், முக்கியமா சொல்லணும்னா இவங்களுடைய வாழ்க்கையில இவங்க ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பின ஒருத்தங்க ரொம்ப ரொம்ப ஆசைப்பட்டு விரும்பியிருப்பாங்க, அவங்களே இவங்களை ஏமாத்திட்டு போயிடுவாங்க.
ரொம்ப ரொம்ப ஈஸியாக போயிடுவாங்க. இப்படி இந்த மீனராசிக்காரர்கள் போய் கெஞ்சுவாங்க, கூத்தாடும், எல்லாமே செஞ்சு பார்ப்பாங்க. நீதான் எனக்கு வேணும், உன்னால இருக்க முடியாது அப்படின்லாம் செஞ்சு பார்ப்பாங்க. ஆனால் அவங்க ஒரு துளி கூட உங்க மேலே அன்பு காமிக்காம இறக்கம் இல்லாமல் விட்டு போயிடுவாங்க. ரொம்ப கொடுமையான வாழ்க்கையை வந்திருப்பார்கள் இந்த மீனராசிக்காரர்கள். இப்படிப்பட்ட கஷ்டங்களை எல்லாம் அனுபவித்து இனி வரக்கூடிய காலங்களில் கொஞ்சம் மாற்றங்கள் இருக்குமான்னு கேட்டிங்கன்னா நிச்சயமா உங்களுக்கான மாற்றம் என்பது ஓரளவுக்கு மாறுதுங்க. அது என்ன, எப்படி என்பதை பற்றிலாம் நாம் தெல்ல தெளிவாக பார்ப்போம். அதற்கு முன் நம்முடைய சேனலுக்கு நீங்கள் ஒரு புதிய பார்வையாளர் இருப்பினும் இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்க்கின்ற போதும் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நம்ம போடக்கூடிய அனைத்து தகவல்களும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து கொண்டே இருக்கும். இந்த செப்டம்பர் மாதத்துல பொது பலன்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் இருந்திருக்கும் அப்படின்னு நம்ம பார்க்கலாமா? அதுக்கப்புறமா அக்டோபர் மாசத்துல நடக்கக்கூடிய விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்கலாம். இந்த செப்டம்பர் மாதத்துல பொது பலன்கள்னா ஒரு சில நன்மைகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடந்திருக்கும். நீங்க கொடுத்த பணமும் உங்களுக்கு இந்த செப்டம்பர் மாதம் இப்போ முடிய போதுங்களே உங்களுக்கு கிடைச்சிருக்கும். அது மட்டும் இல்லாத ஒரு சில தேவையில்லாத மனக்குழப்பங்கள், மனப்பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். வெளியூர்களுக்கு சென்றிருப்பீர்கள். பண செலவுங்கிறது கொஞ்சம் அதிகமாகவே இருந்திருக்குங்க. வெளியூர் செல்லவே இல்லைங்க எனக்கு அப்படின்னா பண செலவு இருக்கான்னு பார்த்தீங்கன்னா இங்கேயே உங்களுக்கு தேவையில்லாத பொருட்களை வாங்குறதுல பண செலவு ஆயிருக்கும். இந்த மாசத்துல கொஞ்சம் பண செலவுங்கிறது உங்களுக்கு இருக்கக்கூடியதாக இருக்கும். ஒரு சில நோய் உபாதைகள் உங்களை தேடி வந்திருக்கும். அதனால பிரச்சனைகள் ஏற்பட்டிருக்கும். சொத்து போன்ற விஷயங்கள்ல பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சண்டைகள் வருவதற்கு ஒரு சில காரணங்கள் அமைந்திருக்கிறது. இந்த காதல் திருமணத்துல கொஞ்சம் கோபமும் கொஞ்சம் குளறுபாடுகளும் இருக்கக்கூடிய காலங்களாக இருந்திருக்கும். ஆனா இந்த அக்டோபர் 2க்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையவே மாறப்போகுதுங்க. இந்த மீனராசியோட கிரக நிலைகள் அனுகூலமாக இருக்கின்றன. இந்த மாதத்தை உங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக் கொள்ளலாங்க. உறவினர்கள், வேலை பார்க்கக்கூடிய இடம், தொழில் என்று எல்லா இடங்களிலும் புத்துணர்வு உங்களுக்கு கிடைக்கும். பழைய விஷயங்கள் எல்லாத்தையும் நீங்க மறந்துட்டு இனிமையான மாற்றங்களையும் இனிமையான விஷயங்களையும் நீங்க முன்னுக்கு வர ஆரம்பிப்பீங்க. வாகனம் வாங்க யோகம் கூட உண்டாகும். சொத்து தகராக இருந்தாலும் அது கொஞ்சம் நீங்குவதற்கு வாய்ப்புகள் இருக்குது. நீங்கள் புது சொத்துக்கள் வாங்குவதற்கு தேவையான பணமும் உங்களுக்கு கைகூடி வந்து சேரும். உங்கள் கடந்த காலத்தில் நீங்கள் செய்த தவறுகளிலிருந்து இப்போது புதிய விஷயங்களை கற்றுக்கொண்டு அந்த தவறை மறுபடியும் செய்யாமல் முன்னேறுவதற்கான நேர காலங்களாக இப்போது அமைந்திருக்கிறதுங்க. சரிங்க, எங்களுடைய குடும்ப வாழ்க்கையில இந்த திருமணம் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் எப்படிங்க இருக்கும் அப்படின்ற கேள்வி உங்களுக்கு இருக்கும். இந்த அக்டோபர் 2க்கு பிறகுலாம் பார்த்தீங்கன்னா திருமண வாழ்க்கை கொஞ்சம் இனிமையானதாக இருக்கும். உங்களுடைய வீட்டில் உங்களுக்கான மதிப்புங்கிறது கொஞ்சம் கூட போகுதுங்க. குடும்பத்துக்கு இந்த நேரங்களில் கொஞ்சம் செலவுகள் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். ஏன்னா இந்த மாதம் கொஞ்சம் பண்டிகையெல்லாம் வரக்கூடிய மாதமாக இருப்பதனால கொஞ்சம் செலவுகள் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் அதிகமாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. மாதத்தின் முதல் பாதியில் பார்த்தீங்கன்னா வருமானத்திற்கு மேல் செலவுகள் ஏற்படலாம். இந்த அக்டோபர்ல வருமானத்திற்கு மேல செலவுகள் ஏற்பட போகுது. நீங்க செலவுகளை கட்டுக்கோப்போட வச்சுக்கலைன்னா கடைசி மாதம் இடைப்பட்ட காலங்களுக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா ஒரு சில துன்பங்களை இந்த செல்வ பிரச்சனால இங்க சந்திக்க வேண்டியிருக்கும். மீனராசிக்காரர்கள் சில சமயங்கள்ல ஒரு சில விஷயங்களை செய்வது மூலியமா நன்மை நடக்கும்ன்ற எண்ணத்துல செய்வீங்க. ஆனா அது சரியான முடிவாக இருக்காது. அவசர முடிவை எடுக்காதீங்க. குடும்பத்திலையும் சரி, தொழிலையும் சரி, வேலை எங்கனாலும் சரி, அவசர முடிவுன்னு ஒன்று எடுக்கவே கூடாது.
முக்கியமா உங்களுடைய வீட்டில் இருக்கக்கூடிய நபர்களால் ஒரு சில டென்ஷனான விஷயங்கள் நடக்கும், கோபங்கள் உண்டாகும், வெறுப்புகள் உண்டாகும். இந்த ஒரு விஷயத்த உங்களுக்குள்ள வச்சுக்கிட்டுறது ரொம்ப நல்லதாக இருக்கும். அதை வெளி காமிக்கும் பொழுது உங்களுடைய குடும்பத்துக்குள்ள இருந்து வந்த அந்த நன்மைகளான எண்ணங்கள் எல்லாம் விடுபட்டு போய் குடும்பம் பிரிவதற்குமான காரணங்களாக மாறும். நீங்க காதலிக்கிறீங்கன்ற போது எச்சரிக்கையாக இருக்க வேண்டிய நேரங்களாக இருக்கிறதுங்க. காதல், திருமணம், உறவுகள் பார்த்தீங்கன்னா கசப்பான ஒரு சில நினைவுகளை ஏற்படுத்தக்கூடிய மாதமாக இந்த மாதம் உங்களுக்கு அமைகிறது. அதனால கொஞ்சம் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்க வேண்டிய நிலைமை இருக்கிறது. இந்த தொழில் வேலையை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த காலங்களில் உங்களுடைய நம்பிக்கை வைத்த நபர்கள் உங்களுக்கு துரோகம் செய்வதற்கான கால நேரங்கள் இருப்பதால் கொஞ்சம் நீங்கள் சூதானமாக இருப்பது நன்மைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். முடிந்த அளவுக்கு யாரிடமும் தொழில் ரகசியத்தையோ இல்லை தொழில் சம்பந்தப்பட்ட விஷயங்களை பற்றி பேசாமல் இருப்பது ரொம்ப நல்லது. வேலை செய்யக்கூடிய இடங்களாக இருக்கட்டும், அங்க இருக்கக்கூடிய நபர்களிடம் இந்த மீனராசிக்கார நண்பர்கள் பார்த்தீங்கன்னா உங்களுடைய குடும்பத்தார்களுடைய வாழ்க்கை பிரச்சனைகள் எல்லாத்தையும் அவங்கள்ட்ட சொல்லாதீங்க. உங்களுடைய தனிப்பட்ட விஷயங்களை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாமல் இருப்பது நல்லதுங்க. ஏன்னா இந்த காலகட்டங்களில் அதை உங்க மற்றவங்களோட சொல்வது மூலியமா அது எல்லாத்தையும் சொல்லி உங்களுடைய மன பிரச்சனையை இன்னும் ரொம்ப காயப்படுத்துவாங்க. உங்களுடைய நண்பராக இருந்தாலும் சரி, உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப நெருக்கமானவங்களாக இருந்தாலும் சரி, யாரிடமும் உங்களுடைய தனிப்பட்ட பிரச்சனைகளை கூறாமல் இருப்பது நல்லது. தொழிலில் கொஞ்சம் போட்டிகள் கூடுவதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. நீங்கள் நம்பிக்கை வைத்த நபர்கள் மூலியமா ஒரு சில துரோகங்களும் உங்களுடைய வாழ்க்கை முக்கியமா நீங்க வேலை செய்யக்கூடிய இடங்களையும் சரி, தொழில் செய்யக்கூடிய இடங்களையும் சரி நடப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அந்த சில விஷயங்களை நீங்க தவிர்த்துப்பது நல்லது. இல்லை தேவையில்லாத பிரச்சனையில சிக்கி உங்களுடைய வாழ்க்கையில குழப்பங்களை நீங்க மேற்கொள்ள வேண்டிய காலங்களாக இப்போது இருப்பதால் அந்த ஒரு சூழ்நிலைகளெல்லாம் நீங்கள் தவிர்க்க வேண்டும் என்றால் முடிஞ்ச அளவுக்கு யாரிடமும் அதிகமான விஷயங்களை பகிராமல் இருப்பது சிறந்ததாக இருக்கும். சரிங்க, இந்த ஒரு சில விஷயங்கள்ல வாழ்க்கையில நன்மைகள் இருக்கு. ஏன்னா உங்களுடைய வாழ்க்கையில இந்த ஒரு சில விஷயங்களை நீங்க கண்டிப்பா கண்மூடித்தனமான விஷயங்களை வச்சுட்டு கவனமா இருக்க வேண்டுங்க. நீங்க நினைப்பீங்க ஒரு சில விஷயங்கள்ல இதானே இது என்ன நடக்க போகுதுன்ற எண்ணங்கள்ல நீங்க ரொம்ப எளிமையா இருந்துருவீங்க. ஆனா இந்த நேரங்கள்ல இந்த சில விஷயங்களுக்கு நீங்க ரொம்ப எளிமையா இருக்காம அதை தெரிஞ்சு புரிஞ்சு நடந்துக்கிறது ரொம்ப நல்லது. அது என்னென்ன அப்படின்றத பார்க்கலாமா? இந்த மாதத்தில் நீங்கள் யாரையும் கண்மூடித்தனமான நம்பிக்கையை அவர்கள் மீது வைக்காமல் இருப்பது ரொம்ப சிறந்ததுங்க. யார் மேல வச்சாலும் சரி அவர்கள் உங்களுக்கு துரோகம் செய்வது உறுதியாகிவிடும். இந்த நேர காலங்களில் நீங்கள் ஒருவருக்கு எதிரியாக வருவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. நண்பனை விட எதிரிகள் உங்களுக்கு அதிகமாவாங்க. உங்களுடைய வீட்டில் சில பொருட்களை வாங்கி வைப்பீங்க. அந்த பொருட்கள் எல்லாம் காணாமல் போகும் அல்லது உடைந்து போவதற்கு வாய்ப்பு. இந்த பொருட்களை கொஞ்சம் கவனமாக பார்த்து கொள்வது நல்லது. புது விஷயங்களை நீங்க தெரிஞ்சு உங்களுடைய வாழ்க்கையில முன்னேறலாம் செய்யும் பொழுது உங்கள் பக்கத்தில் இருக்கக்கூடிய நபர்கள், தெரிந்த நபர்கள் அதிலிருந்து உங்களை எப்படியாவது கவிழ்க்க வேண்டும் என்ற சில விஷயங்களை செய்வார்கள். உங்களுக்கான வாய்ப்புகள் இந்த மாதங்கள்ல கொஞ்சம் அதிகமாக இருக்குங்க. அதனால நீங்க அதை பயன்படுத்திக் கொள்ளலாம். இந்த காலகட்டத்துல உங்களுடைய வாழ்க்கையில நீங்கள் முன்னேறுவதற்கான காலங்கள் இருந்தாலும் நம்பிக்கை துரோகத்தால் வீழ்த்தப்படுவதற்கும் வாய்ப்புகள் உள்ளன. நீங்கள் என்னதான் ஒரு சில விஷயங்களை சரியா பார்த்து பார்த்து செஞ்சாலும் ஒரு சில தவறுகள் என்பது உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும்போது தேவையில்லாத சில பிரச்சனைகளிலும் அசிங்கமான விஷயங்களிலும் சிக்கிக்கொண்டு வாழ்க்கையை இழப்பதற்கான நேர காலங்களாக இருப்பதால் கொஞ்சம் முடிஞ்ச அளவுக்கு நீங்க எல்லாத்தையும் தவிர்த்துப்பது நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்தை செய்தாலும் சரிங்க, ஜாக்கிரதையா இருங்க. இந்த காலகட்டங்களில் யாரையும் அதிகமாக நம்பாதீங்க. உங்களுடைய நம்பிக்கை காலங்கள் தான், உங்க மேல நீங்க வைக்கக்கூடிய நம்பிக்கை தான் எல்லாரும் உங்களை ஏமாத்துறதுக்கு காரணமா இருக்கு. அதை நீங்க புரிஞ்சுக்கிட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில பல பிரச்சனைகள் தீர்ந்துடும். சரி, இப்போது இந்த மீன ராசிக்கான ராசி பலன்களை நாம் பார்த்து கொண்டோம். அக்டோபர் 2க்கு பிறகு இப்படிப்பட்ட வாழ்க்கை தான் உங்களுக்கு அமையும். நம்பிக்கையோடு காத்திருங்கள். ஒரு சில விஷயங்கள் மாறலாம், நன்மைகள் நடக்கலாம். இதற்கு பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய வீட்டு பக்கத்துல ஏதாவது சிவபெருமான் கோவில் இருந்தால் அங்கு சென்று மனசார வேண்டி வாருங்கள். நிச்சயம் உங்களுடைய வாழ்க்கையில் பல துன்பங்கள் கஷ்டங்கள் விலகி ஓரளவுக்கான நன்மைகளாவது ஏற்பட ஆரம்பிக்கும். நம்பிக்கோடுங்கள், நல்லது நடக்கட்டும். நன்றி, வணக்கம்.